ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது வருஷத்துல வாழ்ந்த நெத்தானியல் ஈத்தன் அப்படிங்கிற மனிதனை பத்தி நான் வாசிச்சேங்க. ஒரு பெரிய ஏற்றுமதி இறக்குமதி கம்பெனில வேலை செய்த அந்த மனுஷனுக்கு திடீர்னு வேலை போயிருது. இது அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இந்த மனுஷனோட மனைவி அவர்கிட்ட, நீங்க பயப்படாதீங்க, இது வரைக்கும் நீங்க சம்பாதிச்சு கொடுத்த பணத்துல கொஞ்சம் கொஞ்சமா நான் சேவிங்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை வச்சு நம்ம குடும்பத்தை நடத்தலாம், இப்போ நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எழுதுறது ரொம்ப பிடிக்கும் இல்லையா, இப்போ உங்களுக்கு வேலை இல்லாத காரணத்தினால எழுதுறதுக்கு உங்களுக்கு நிறைய டைம் இருக்குது, அதனால எழுத்து பணியை விடாம அதை உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பா எடுத்துக்கோங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எழுத்து பணியை இவரு தொடங்கி எழுத தொடங்குறாரு. அதுக்கப்புறம் அவர் த ஸ்காலர்ஸ் லிட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு புக்கை எழுத ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு வருஷத்துல இந்த புத்தகம் மிக அதிக அளவில் விற்பனையான புத்தகம் அப்படிங்கிற பேரை பெறுது. The opportunities never knock the door twice அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட எதிர்பாராத சில காரியங்கள் நடந்திருக்கலாம். இதை பார்த்து நம்ம ஏமாற்றம் அடைய தேவையில்லை. நமக்கு கிடைச்ச வாய்ப்பை நம்ம சரியா பயன்படுத்தி கொள்ளணும். நம்ம ஆண்டவர் கூட நம்ம கிட்ட இதைத்தான் சொல்றாரு, காதுள்ளவன் கேட்க கடவன். அதாவது அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி நடக்கிறவர்களோட வாழ்க்கையில சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. அப்படின்னா இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எதிர்பாராத சில காரியங்கள் நடந்திருந்தாலும் அது உங்களோட நன்மைக்காகவே நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசிச்சா அது நன்மையான காரியமா முடியும்.